கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருமே சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட நான் எடுத்துக்கொண்ட வேத வசனம் என்ன அப்படின்னா வந்து சங்கீதங்களின் புஸ்தகம் அதன் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஒரு முறை கூட வசனம், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஆம், இந்த உலகத்தில் வாழ்கின்றதான நாட்களில் நாமும் அநேக நேரங்களில் உயர்த்துவோம், அப்படிதானே? என்னென்ன வகையில உயர்த்துறோம்? ஏதோ ஒரு விஷயத்துல சிறிதாக ஒரு பெருமை வந்துட்டாலே போதும், அப்படிதானே? அழகா இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், அல்லது ஒரு சின்ன வெற்றியாக இருக்கட்டும், உடனே நம்முடைய உயர்வும் பெருமைகளும் சொல்ல முடியாது தானே? மனிதனுடைய இயல்பும் அதுதான். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது, நம்முடைய ஆத்மாவை கர்த்தரிடத்தில் உயர்த்த வேண்டும். ஒருவேளை உலக பிரகாரமான காரியங்களில் நாம் உயர்த்துகிறோம் என்றால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பவுல் தான் பட்ட படிப்பு எல்லாமே குப்பையா எண்ணுவான், அப்படிதானே? ஆகவே நம்ம எப்போதுமே கர்த்தருக்குள் ஆவிக்குரிய காரியங்களில் நம்மை உயர்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது, தன்னை உயர்த்துகின்றவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகின்றவன் எவனும் உயர்த்தப்படுவான். ஆகவே நாம் நம்மை தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். இன்னுமாக அதன் இரண்டாம் வசனம் சொல்லுகின்றது, என் தேவனே உம்மை நம்பி இருக்கின்றேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். ஆம், இன்னுமாக பார்த்தால் நமக்குன்னு சில சத்துருக்கள் இருப்பாங்க இல்ல, இவன் எப்படா தோற்று போவான், இவன் எப்படா விழுந்து போவான், தன்னை வந்து அவ்வாறு அடுத்தவர்களை விழ பண்ணுகின்ற சில சத்துருக்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது, நாம் கர்த்தரிடத்தில் நம் ஆத்துமாவை உயர்த்தும் பொழுது நமக்கு விரோதமாக எழும்பும் சத்துருக்களை தேவன் பார்த்து கொள்வார். அதன் பின்பு அந்த சங்கீதம் இருபத்தி ஐந்து மூன்றாம் வசனம் சொல்லுகின்றது, கர்த்தாவே உம்மை நோக்கி காத்திருக்கின்ற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆம், கர்த்தரை நோக்கி நம்ம காத்திருக்கும் பொழுது, கர்த்தரிடத்தில் நம்மை நம்முடைய தேவைகளை கேட்டு பெற்று நிறைவேற்றி வாழும் பொழுது, கர்த்தருக்காக ஜெபம் செய்து கர்த்தருக்காக நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாராம்? கர்த்தருடைய பிள்ளைகளை ஒருபோதும் வெட்கமடையாதபடி காத்து கொள்ளுவார். ஒருவேளை இவன் வழியில் விழுந்து போவான், இவன் வழியில் திசை அறியாமல் போவான் என்று காத்து கொண்டிருக்கும் சத்துருக்கள் முன் தேவன் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். அதன் பின்பும் நான்காவது வசனம், கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். நம்ம அநேக நேரங்களை வந்து ஆஹ், எனக்கு தெரிந்ததான ஒரு கதை. இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். ஒரு பிள்ளை தன்னை தேவனுக்காக அர்ப்பணித்து தன்னுடைய நேரத்தை தேவனுக்காக செலவழித்து வந்தது. இனி ஒரு பிள்ளை இருந்தது. அந்த பிள்ளை நேரம் போகவில்லை என்றால் அது தனக்கு தெரிந்த வழி போன போக்கில் போகும். ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். தேவனுடைய பாதையில் நாம் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று தேவன் காட்டும் பொழுது நம்மை தேவன் குறுக்கு மறுக்கான பாதைக்கு கொண்டு இருட்டான வழியில் போக விடுகின்றவர் அல்ல. நமக்கு முன்பாக தூதரை அனுப்பி நமக்கு முன்பாக வெளிச்சமான பாதைகளை கட்டளையிடுகின்ற தேவனாய் இருக்கின்றார். இன்னுமாக அதன் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கின்றார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவித்திருக்கின்றார். ஆம், நம்முடைய தேவன் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஏன் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கின்றார் என்று தெரிகின்றதா? பாவிகள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பாவமான வாழ்க்கையில் வாழுகின்றவர்கள், பாவத்தை மேற்கொள்ளுகின்றவர்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு. பாவத்தின் சம்பளம் மரணம் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நம்ம பரிசுத்தமா கரை திரையற்ற வாழ்வு வாழ்கின்றவர்களாயும் இருக்க வேண்டும். இன்னுமாக அதே சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பி இருக்கின்றேன். நாம் கர்த்தரையே நம்பி நன்மை செய்யும் பொழுது ஆம், நம்மை தேவன் வெட்கமடையாதபடி காத்து கொள்ளுவார். அதனுடைய இறுதி இரண்டு வசனங்கள், உத்தமமும் நேர்மையையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கின்றேன். தேவனே, இஸ்ரவேலை அவருடைய எல்லா இடுக்க இக்கட்டுகளுக்கும் நீக்கலாக்கி மீட்டுவிடும். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் உங்களுக்கு இக்கட்டு இருக்கின்றதா? ஒருவேளை உங்களுடைய பாதை அடைந்திருக்கின்றதா?
கவலைப்படாதீர்கள். தேவன் பாதைகளை திறந்து ஆசீர்வாதங்களை பொழிந்து உங்களை எல்லா இடுக்கண்களுக்கும் நீக்கலாக்கி விடுவிப்பார். அதற்கு ஒரே ஒரு காரியம்தான், ஒரே ஒரு காரியம்தான். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகின்றேன். ஆகவே நம்ம அஹ், உயர்த்த வேண்டியது உலக பிரகாரமானவர்களிடம் இல்ல, கர்த்தரிடத்தில். கர்த்தரிடத்தில் நம்மை உயர்த்தி அவரிடத்தில் நாம் நம்முடைய வேண்டுதல்களை செய்யும் பொழுது தேவன் தாமே நம்மை உயர்த்தி நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு நிறைவேற்றி, அது மட்டும் இல்லாம நம்ம எப்ப விழுந்து போவோம்னு இருக்கின்ற சத்துருக்கள் முன்னிலையில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். இந்த வார்த்தைகளுக்காய் தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.